நான் நம்ம காயல்பட்டினம் ஊர்ல தான் பிறந்து வளர்ந்தவன், எல்லாமே இங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் பிறந்ததுல இருந்தே நம்ம இஸ்லாமிய கொள்கைகள் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துட்டு வரேன். எல்லாரும் ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லியா இருந்து அருமையா தான் ஒன்னாதான் இருக்கிறோம். ஆனா நம்ம இதுல வந்து ஒரு கொள்கை, நம்ம வந்து மறுமை வாழ்வு சுவனம்னு ஒண்ணு சொல்லி அது வந்து நல்லா இருக்கணும். அதனால நம்ம இந்த பூமியில வாழும் போது எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது, அல்லாஹ் தண்டிப்பா, அந்த மாதிரி ஒரு கருத்தோட தான் நம்ம இது பண்றோம். அப்ப மறுமை வாழ்வுல இப்ப நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து தவறு, இந்த மது மாது சூது இந்த இதெல்லாம் தவறுன்னு சொல்லி நம்ம எல்லாமே இது பண்றோம். இது எல்லாமே இதுலயுமே இருக்கு. ஆனா அப்ப இந்த மறுமை வாழ்வு வந்து நல்லா இருக்கும், நமக்கு சந்தோஷமா இருக்கும், எல்லாமே நமக்கு அங்க கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்போது இங்க தடுக்கப்படுறது எல்லாமே மறுமை வாழ்வுல கிடைக்குமா?
தடுக்கப்படுறதுன்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இல்ல, அதாவது சொல்றேன்ல, சில தவறுகள் வந்து செய்யக்கூடாது, காமம், சில விஷயங்கள்லாம் இது இது பிறன்மனை நோக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பொதுவாகவே செய்யக்கூடாது. நம்ம மதத்துல இருந்து மார்க்கப்படி தவறுன்னு சில விஷயங்கள்லாம் சொல்றோம். அது வந்து மறுமை வாழ்வுல வந்து சந்தோஷமா இருக்கிற மறுமை வாழ்வு சந்தோஷமா இருக்கும். அங்க சோனம் சொர்க்கங்கிறது வந்து நரகம்னா தண்டிக்கப்படுற ஒண்ணு, சொர்க்கம்னா எல்லாமே சந்தோஷமா கிடைக்கிற ஒண்ணுன்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்கு இல்லையா. அந்த சொர்க்கத்துல என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு டவுட்.
உங்க பேர் என்ன? கண்ணன். எத்தனை வருஷமா இருக்கீங்க காயல்பட்டினத்துல? எல்லாம் இங்கதான் இருக்கீங்க. என்ன செய்றீங்க இப்போ? Medical shop. நம்ம கண்ணன் சார் என்ன கேக்குறாருன்னா, இந்த உலகத்துல நிறைய விஷயங்களை அது கூடாது, இது கூடாது, இது ஹராமு அது ஹராமுன்னு சொல்லி வச்சிருக்கிய, இதெல்லாம் அங்க கிடைக்குமான்னு கேக்குறாரு. அதெல்லாம் கேக்குறீங்க? அதான் கேக்குறாரு. இந்த உலக மறு உலகம் என்பது அதனுடைய அங்க எப்படி இருக்குன்னு முதல்ல தெரியாது. சரியா சொல்றதா இருந்தா மறு உலகத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நபிகள் நாயகமே ஒரு தடவை சொன்னாங்க, உங்கள் கண்கள் பார்த்திராத, உங்கள் காதுகள் கேட்டிராத, உங்கள் சிந்தனையில் உதித்திராத பல இன்பங்கள் அந்த மறுமையில் உங்களுக்கு உண்டு என்று சொன்னார். அப்போ அங்க என்னென்னலாம் கிடைக்குங்கிறதெல்லாம் இங்க ஒன்னும் சொல்லல, குர்ஆன்ல குறிப்பிட்டு சொல்லல சொல்லல. ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த உலக வாழ்க்கையை விட அது சிறப்பானதாக இருக்கும். இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு முடிவு உண்டு, அங்க முடிவுறாத ஒரு வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை விட பல மடங்கு, எத்தனை மடங்குன்னு சொல்ல முடியாது, இன்பங்கள் அங்க உங்களுக்கு அங்க காத்திருக்கு. அதனால ஒண்ணும் பயப்படாதீங்க, நிச்சயமா அங்க சுகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கிறது.
இப்ப நீங்க கவலைப்பட வேண்டியதெல்லாம் அந்த சுகமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றால் இங்க என்ன செய்யணும், அதை பத்தி கவலைப்படுங்க. சுகமான வாழ்க்கை சும்மா ஒன்றும் கிடைச்சிடாது இல்லையா? ஒலிம்பிக்ல பிரைஸ் வாங்கினாலே எத்தனை வருஷம் பயிற்சி படலாம். அப்படியே நம்ம இந்தியா இன்னும் வெண்கலத்துல தான் நிக்குது, வெள்ளிக்கு கூட வர முடியல இல்லையா? ஆக இந்த உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த பரிசு ஒலிம்பிக்ஸ். அதை அடைவதற்கு ஒவ்வொருத்தர் பண்ணுகின்ற முயற்சிகள், உழைப்புகள் எல்லாம் எவ்வளவு பெருசு. அப்ப சோனம் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த பரிசை நாம் பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் அற வாழ்வு வாழ வேண்டும், தவ வாழ்வு வாழ வேண்டும் இல்லையா? நன்மை தீமைகளை பற்றி சிந்தித்து வாழ வேண்டும், தீமைகளிலிருந்து கடுமையாக ஒதுங்கி வாழ வேண்டும் இல்லையா? உள தூய்மையோடு வாழ வேண்டும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் மறுமையில் வெற்றி பெறுவதற்கான முறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆன்ல இறைவன் சொல்லுகிறான், மறுமையில் உங்கள் செல்வங்களோ உங்கள் பிள்ளைகளோ உங்களுக்கு எவ்வித பலனும் அளிக்க மாட்டா. யார் உள தூய்மையோடு வருகிறாரோ, கல்பின் சலீம், உள தூய்மையோடு வருகிறார்களோ அவர்களை தவிர. ஆக மறுமையில நான் இவ்வளவு பணக்காரனா இருந்தேன், இவ்வளவு செல்வம் வச்சிருந்தேன், இதெல்லாம் ஒன்னும் உதவாது, ஒன்னும் கதைக்கு உதவாது இல்லையா? ஆகவே இந்த உலகத்தில் நாம் வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழும். நான் என்னுடைய உரையிலே சொல்லியதை போல ஒரு அற வாழ்வு வாழுதல் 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 என்றால் நீங்க விரும்பிய எல்லாமே மறுமையில் கிடைக்கும். நீங்க கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கும். இறைவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறார். அந்த சுவனம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்து சொல்கிறேன். <laughs>